அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஒருவருக்கு வாழ்க்கையில் என்னதான் கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தாலும் அவருக்கு பின்னால் பக்கபலமாக இருந்து ஆறுதல் கொடுப்பது குடும்பமாகத்தான் இருக்கும். அந்த வகையில் மனைவி மக்கள் என சந்தோஷமாக இருந்த விஜய் ஆண்டனிக்கு பெரும் துயர்வு ஏற்பட்டுவிட்டது. நடிப்பு மற்றும் இசை அமைப்பாளராக பிஸியான கேரியரில் ஜெயித்து கொண்டு வந்த விஜய் ஆண்டனிக்கு மிகப்பெரிய துக்கத்தை கொடுத்தது மகளின் இறப்பு. அதாவது செப்டம்பர் 19ஆம் தேதி விஜய் ஆண்டனியின் மகள் அதிகாலையில் தற்கொலை செய்து கொண்டார். இது விஜய் ஆண்டனியின் குடும்பத்துக்கு பெருமிடியாக விழுந்தது. இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியாவது மீண்டு வர வேண்டும் என்று மொத்த குடும்பமும் போராடி வருகிறார்கள். ஆனாலும் ஆசை ஆசையாக வளர்த்த தன் மகள் பக்கத்தில் தற்போது இல்லை என்ற ஒரு விஷயத்தை மனது ஏற்க மறுக்கிறது. அத்துடன் தன் மகளின் நினைவுகளை பார்க்கும் பொழுது கண்ணிலிருந்து கண்ணீர் பொங்கி எழுகிறது. அதற்காக மகளை நினைத்து சோகமான பதிவுகளை உருக்கமாக பதிவிட்டு வருகிறார். அத்துடன் விஜய் ஆண்டனியின் மனைவியும் மகளிடம் நேரடியாக பேசும் விதமாக, மீரா தங்கம், உனது பியானோ நீ எப்பொழுது தழுவாய் என்று உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. இந்த உலகம் உனக்கானது இல்லை என்று முடிவு பண்ணி எங்களை ஒட்டுமொத்தமாக தவிக்க விட்டு போய்விட்டாயே. ஆனால் உன்னுடைய அம்மாவை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கவில்லை. வாழ்க்கைக்கும் இறப்புக்கும் நடுவில் நாங்கள் உன்னை நினைத்து தவியாய் தவித்துக் கொண்டிருக்கிறோம். மொத்த வாழ்க்கையும் எங்களுக்கு இருள் சூழ்ந்து விட்டது என்று விஜய் ஆண்டனியின் மனைவி உருக்கமாக மகளை நினைத்து வருந்துகிறார். சில விஷயங்கள் என்னதான் மாற்ற வேண்டும் மறக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அது இன்னும் அதிகமாகத்தான் நம்மளை ஈர்க்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த ஒரு விஷயத்தை தான் தற்போது விஜய் ஆண்டனியின் குடும்பமும் அனுபவித்து வருகிறது. என்னதான் மகளின் பிரிவை மறந்து வேலையில் கவனம் செலுத்தினாலும் அவருடைய இறப்பு மிகப்பெரிய துயரத்திற்கு கொண்டு போய் சேர்க்கிறது. இதனால் இவர்களால் அடுத்தடுத்து எந்த வேலையிலுமே கவனம் செலுத்த முடியாமல் சோகத்திலேயே இருக்கும்படி அவர்களை வருந்த வைக்கிறது. இவர்களுக்கு ஆறுதல் கூறும் விதமாக மகள் லாராவுக்காக ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி அடுத்த கட்ட பயணத்தை தொடங்க வேண்டும் என்று விஜய் ஆண்டனி மனைவி போட்ட Twitter க்கு பலரும் கமெண்ட் செய்து வருகிறார்கள். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.